Hi friends, welcome to TNPSC maths sir. ஒரு புத்திசாலி மனிதன் மூட்டைக்கு 30 மாம்பழங்கள் வீதம் 3 மூட்டைகள் எடுத்து செல்கிறான். ஒவ்வொரு சுங்கச்சாவடியை தாண்டும் பொழுதும் மூட்டைக்கு ஒரு மாம்பழம் தர வேண்டும். 30 சுங்கச்சாவடிகளை தாண்டும் பொழுது அவனிடம் எத்தனை மாம்பழங்கள் மீதம் இருக்கும்? இது லாஸ்ட் இயர் கேட்ட group 4 question. இது எல்லாருமே தப்பாக தான் போட்டிருப்போம், 0 தான் போட்டிருப்போம். அதாவது 30 × 3 வந்து 90, 90 - 90 வந்து 0ன்னு போட்டிருப்போம். ஆனால் அப்படி கிடையாது. புத்திசாலி மனிதன்னு சொல்கிறாங்க. இப்போ 3 மூட்டை இருக்குது, 30 30 30ன்னு. ஃபஸ்ட்டு 10 டோல்கேட்டுக்கு 3 மாம்பழம் கொடுத்தா 30 போயிடுமா? அதாவது ஒரு மூட்டை காலி ஆகிடும். அடுத்தது 2 மூட்டை தான் இருக்கும், 30 30 இருக்கும். அடுத்தது 15 டோல்கேட்டுக்கு 2 மாம்பழம் கொடுக்கணும். அது 2 மூட்டை தான் இருக்கிறதுனால 2 மாம்பழம். 2 மாம்பழம் கொடுத்தா 15 × 2 30, அது 30 மாம்பழம் போயிடும். இன்னொரு கடைசியாக ஒரே ஒரு மூட்டை தான் இருக்கும். 5 டோல்கேட்டுக்கு ஒரே ஒரு மாம்பழம் கொடுத்தா போதும். அப்போ 5. இப்போ 30லேருந்து 5 மைனஸ் பண்ணால் 25 தான் இதோட ஆன்சர். எல்லாருமே லாஸ்ட் டைம் தப்பாக தான் போட்டிருப்போம். இப்போ லாஸ்ட் டைம் எக்ஸாம் எழுதுன மோஸ்ட் ஆஃப் the numbers வந்து தப்பாக தான் எழுதியிருப்போம். அது வந்து இந்த டைம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சம் கேட்கலாம். இந்த தடவை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நல்லா கொஷினை புரிஞ்சு படித்து ஆன்சர் எழுதுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். 2024ல் இருந்த எல்லா கொஷினும் சால்வ் பண்ணியாச்சு. உங்களுக்கு எதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் சால்வ் பண்ணி காமிக்கிறேன். லாங் வீடியோ நெக்ஸ்ட்டுலேருந்து போட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா என்கிட்ட மொபைல் மட்டும்தான் இருக்குது, என் லேப்டாப்லாம் இல்லை. அதில் எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல்.